நாங்கள் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், பிஸ்னஸாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நம்பரை வச்சு தான் எங்களுக்கு டெய்லி பிஸ்னஸ் நடக்குது. இப்போ திடீர்னு வந்து கம்பெனியே க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்றாங்க. மினிமம் இப்போ வந்து கோட் நம்பர் இருந்தால் தான் வேறு சிம் அதே நம்பர் மாற்ற முடியும்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து 2 நாள் ஆகும் அப்படின்றாங்க. அந்த 2 நாள் எங்கள் பிஸ்னஸ் எவ்வளோ லாஸ் ஆகுது சார்? இப்போ அந்த aircel கம்பெனி எங்களுக்கு கொடுக்குமா? அதான் கேள்வி.
இந்த 2 நாள்ல என்னென்ன பாதிப்புகள்லாம் உங்களுக்கு உண்டாயிருக்கு சார்?
எங்களுக்கு என்னென்ன பாதிப்புன்னா அந்த ஃபோன் மூலியமாக தான் ஃபுல் கான்டாக்ட் மூலியமாக தான் வந்து டிரைவர் ஒர்க் பண்ணுறோம், டிரைவர் வேலை செய்கிறோம். டிரைவரில் தான் ஃபுல் கான்டாக்டாக வந்து ஃபோன் மூலியமாக தான் எங்களுக்கு லோடே வரும். இப்போ இந்த 2 நாள் நாங்கள் வீட்டில் சும்மா தான் உட்காந்துருக்கோம். 2 நாள் எங்களுக்கு லாஸ் ஆஃப் பே. அதே மாதிரி ஆடியோ சிஸ்டம் வச்சுருக்கோம். ஆடியோ சிஸ்டம் வந்து ஃபுல்லாக டிஜேக்கு வந்து கால் பண்ணுவாங்க. அந்த கால் பண்ணுறது ஃபுல் டோனுக்கு ஃபுல்லாக நெட்ஒர்க்கே எதுவுமே வரல. அப்படிங்கும்போது நாங்கள் எப்படி சார் வந்து 2 நாள் போடுறது?
ஒருவேளை aircel மறுபடியும் சேவையை கொடுத்துட்டா நீங்க தொடர் யூஸ் பண்ணுவீங்க?
கொடுத்தா கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம், நாங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி திடீர்னு சொல்லாமல் இல்லாமல் லாஸ்ட்டில் வந்து கம்பெனி நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் முன்னாடியே ஒரு அறிவிப்பு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி சார் எங்கள் கம்பெனி வந்து லாஸ்ட்டில் போயிட்டு நாங்கள் கம்பெனி க்ளோஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தால் நாங்கள் அதுக்கு முன்னாடியே வந்து இந்த மாதிரி மெசேஜ் பண்ணி நாங்கள் சீக்கிரமாக நான் நம்பர் வாங்கியிருப்போம், ஆல்டர்னேட் நம்பர் வேறு வாங்கியிருப்போம். திடீர்னு லாஸ்ட் டைமில் க்ளோஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் எங்களோட கேள்வி.
திடீர்னு நேற்று 6 மணிக்கு க்ளோஸு.
நேற்று மாதிரி மெசேஜாக வந்துருக்கு.
ஓகே,
5 வருஷமாக aircel யூஸ் பண்ணின்னு இருக்கேன். நேற்று கூட 100 ரூபாய்க்கு ஈஸி பண்ணுறேன், சொல்லவே இல்லை. இந்தமாரி ப்ராப்ளம் இருக்குதுன்னு சொன்னாக்கா பரவாயில்ல, நம்ம பண்ணிட்டோம். இப்போ நேற்றுலேருந்து எனக்கு போன பொழப்பே போச்சு. இப்போ அந்த நம்பர்லேருந்து கான்டாக்ட் பண்ண முடியல.
இப்போ உள்ள போய் விசாரிக்கும் போது உங்களுக்கு என்ன சொன்னாங்க? aircel
சரியான பதில் சொல்ல மாட்டேன்றாங்க.
தொடர்ச்சியா நெட்வொர்க் இருக்குன்னு சொல்றாங்களா இல்ல
இருக்குன்னு சொல்கிறாங்க, இன்னும் ஒரு 10 நாள் வெயிட் பண்ணுங்கன்றாங்க.
10 நாள் வெயிட் பண்ண சொல்றாங்க.
ஆமாம், 10 நாள் வெயிட் பண்ண, அப்போ 10 நாள் வரைக்கும் பொழப்பு இல்லாமல் இருக்க முடியுமா எங்களால்?
இப்போ அந்த சிம் கார்டோட நிலைமை எப்படி இருக்கு சார்? உங்களுக்கு என்ன நெட்வொர்க் ஏதாவது இருக்கா?
என்னத்தான் நெட்வொர்க் எதுவுமே இல்லை சார். நேற்று 6 மணிலேருந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஓ 100 ரூபாய்க்கு ஈஸி பண்ணும்போது சொல்லியிருக்கணும், ஏங்க இந்தமாரி க்ளோஸ் ஆக போது சொல்லியிருக்கணும். சொல்லவே இல்லை. நேற்று பண்ணிவிட்டு 6 மணிக்கு மேலே போனே வரல. சரி, நான் சரி மற்றவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணும்போது எந்த ஒரு இதுவும் இல்லை.
இதனால மற்ற நிறுவனங்களுக்கு வேற ஏர்டெல், வோடஃபோன் அது மாதிரி மாறுறதுக்கான வாய்ப்புகள் நீங்க ஏதாவது அது மாதிரி மாற
வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா ஆமாம், நெட்வொர்க்கு மாறுவாங்க, மாறும். அவங்களுக்கு தேவை பொழப்பு தான். இப்போ இதே இல்லை, இது இல்லைன்னா வேறு நெட்வொர்க்கு மாறுவாங்க. கண்டிப்பாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது.
aircel இது மாதிரி திடீர்னு நிறுத்தினது உங்களுக்கு எப்படி சார் இருக்கு?
எங்களுக்கு பொழப்பு கெட்டு போச்சு சார், அவ்வளோதான்.
2 நாளா எப்படி இருக்கு இந்த பாதிப்பு?
2 நாளாக பாதிப்பு ஒரே பரபரப்பாக தான் இருக்குது. இப்போ எத்தனை பேர் பாருங்கள், எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க அப்புறம் வெயிலில். இதுதான்.
சார், aircel நிறுவன சேவை 2 நாளா முடக்கப்பட்டிருக்குது.
ஆ.
வாடிக்கையாளர்கள் ரொம்ப அலைச்சல்ல இருக்காங்க.
ஆமாம்.
நீங்க ஏர்டெல் நிறுவனம் அங்க aircel க்கு வெளியே இது மாதிரி ஒரு உட்காந்துட்டு இருக்கீங்க.
ஆ.
என்ன மாதிரி உதவிகளை நீங்க வந்து வாடிக்கையாளருக்கு செஞ்சிருக்கீங்க?
சார், அவங்களுக்கு வந்து நெட்வொர்க் சேஞ்ச் பண்ணுறது பண்ணித்தரேன் சார்.
எந்த மாதிரி அடிப்படை அவங்க என்ன கொண்டு வரணும், அந்த ப்ராப்பர் அந்த போர்ட்டபிலிட்டி நம்பரே சிலருக்கு கிடைக்கிறது இல்லைன்ற பிரச்சனையெல்லாம் இருந்துட்டு இருக்குது.
ஆ சார், போர்ட்டபிலிட்டி நம்பர் வந்து 1 or 2 டேஸில் தரேன்னு சொல்லியிருக்காங்க சார் ஏர்செல்லில்.
சரி,
அவங்களோட டாக்குமெண்ட் கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த UPC கோடு வச்சு லாகின் பண்ணாங்களா ஒரு 1 வீக்குள்ளே சேஞ்ச் ஆகிடும் சார் நெட்வொர்க்.
ஒரு சில நிறுவனங்கள் உங்கள் நிறுவனம் உட்பட, அதாவது வாடிக்கையாளர்களை ஏற்கனவே அவங்க அவதியில வந்துட்டு இருக்கிற சமயத்துல போஸ்ட்பெய்டா மாத்திக்கோன்னு நீங்க வந்து கட்டாயப்படுத்துறதாக இது மாதிரி தகவல்கள் வருது, உண்மையா?
ஆ ம் இல்லை இல்லை சார், கட்டாயம் இல்லை, உங்கள் விருப்பம் தான் மாற்றிக்கலாம்.
ப்ரீபெய்டும் பண்ணி கொடுக்குறீங்களா? நீங்க பண்ணி கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாம், ஆமாம்.
ஓகே, தொடர்ந்து நீங்க வந்து சேவை புரியுங்க மக்களுக்கு. என்ன கடைசியில பாதிக்கப்படுறது என்னமோ வாடிக்கையாளர்கள்.
ஆ மக்கள் பாதிக்கப்படக்கூடாது, அதனால தான் நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம் சார்.
மேலும் உங்க நிறுவனம் என்ன மாதிரி சேவைகள்லாம் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க, இப்ப ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க
Sir 199 340 149 plan lowest பிளான்லாம் கொண்டு வந்திருக்கோம் சார், கம்பெனி பண்ணிகிட்ருக்கோம்.
கரண்டா tamil nadu ஃபுல்லா இப்ப aircel இது மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறதுனால எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் சார், 199 கூட பிளான் கொண்டு வந்திருக்கோம் கார்பரேட்டில்.
199ல என்ன மாதிரி பிளான்
199 unlimited calls.
Sir? Aircel நிறுவனத்துடைய சேவை வந்து துண்டிக்கப்பட்டு வாடிக்கையாளர்கள்லாம் ரொம்பவும் பதட்டமா சுத்திட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல ஐடியாவில இருந்து நீங்க வந்து ஏதோ சேவை அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக வந்திருக்கீங்க. என்ன மாதிரி உதவியை நீங்க செய்ய போறீங்க அவங்களுக்கு?
கண்டிப்பாக சார். இப்போ வந்து எல்லாமே போர்ட்டு வந்து அவங்களுக்கு SMS பண்ணால் போர்ட்டு வரமாத்து.
சரி,
நாங்கள் வந்து அதை நெட்வொர்க்கு மாற்றி கொடுக்குறோம். இப்போ ஏர்செல்லேருந்து கன்வெர்ட் பண்ணி ஐடியாவாக மாற்றி கொடுக்குறோம் சார்.
அந்த போர்ட் நம்பர் இல்லாம எப்படி நீங்க மாத்தி கொடுக்க முடியும்?
கண்டிப்பாக அந்த நம்பர் வேணும்.
வேண்டும்.
நம்பர் இருந்தால் தான் அது பண்ண முடியும் சார், ஆக்டிவேட் ஆகும். இல்லைன்னா
இது மாதிரி ஒரு சேவை துண்டிக்கப்பட்டு மக்கள் ரொம்பவும் அலைச்சல்ல இருக்காங்க. இதை வந்து நீங்க இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லா அங்க பண்ணிட்டு இருக்கீங்க. அதை தீவிரமா tamil nadu ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கிறதுக்கான ஐடியா என்ன மாதிரி முன்னெடுப்புகளை பண்ணிருக்கு, உங்க நிர்வாகம் என்ன மாதிரி எல்லாம் ஸ்டெப் எடுத்திருக்கு?
சார் எங்கள் கம்பெனி வந்து யார் யாரெல்லாம் பண்ண முடியல கஷ்டப்படுறாங்களோ அவங்களுக்கு முதல்ல போய் பண்ணுங்க, உதவி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க சார்.
எங்க ஒரு சில நிறுவனங்கள் இதை பயன்படுத்தி போஸ்ட் பெய்டா மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி வலியுறுத்துறதாக நிறைய தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்குது. அது மாதிரி ஐடியா ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா?
கண்டிப்பாக சார். நாங்களும் போஸ்ட்பெய்டு தான் பண்ணிக்கிறோம் சார். அவங்களுக்கு ஏற்ற ஆஃபர் என்ன, எவ்வளோ யூஸ் பண்ணுறாங்க, மந்த்லி யூஸ் பண்ணுறாங்க, அதுக்கேற்ற மாதிரி மினிமம் பிளானை மாற்றி கொடுக்குறோம் நாங்கள்.
இல்ல, ஒரு ப்ரீபெய்டு கஸ்டமரை கூப்பிட்டு போஸ்ட் பெய்டா மாறுன்னு சொல்றதே நீங்க ஏற்கனவே அவங்க அழுத்தத்தின் பேர்ல வர்றவங்கள மேலும் அழுத்தம் கொடுக்குற மாதிரி தான் அர்த்தம்.
கண்டிப்பாக சார். இது பக்கத்தில் ப்ரீபெய்டும் போடுறாங்க. அவங்க இஷ்டம், ப்ரீபெய்டு வாங்கினாலும் வாங்கிக்கலாம் சார்.
ப்ரீபெய்டு நீங்க பண்றீங்களா? ப்ரீபெய்டு
நாங்கள் போஸ்ட்பெய்டு பண்ணுறோம் சார். அந்த டிபார்ட்மெண்ட்டு தான் போஸ்ட்பெய்டு டிபார்ட்மெண்ட்டு
உங்களே ப்ரீபெய்டு பண்றவங்க இருக்காங்களா?
பண்ணுறவங்க இருக்காங்க சார்.
பண்றாங்க.
ஆமாம், இருக்காங்க.
நன்றி. தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனம் தன்னுடைய சேவையை துண்டிக்குமானால் தன்னுடைய நிர்வாக அமைப்பான ட்ராய் நிறுவனத்திடம் இதை தெரிவுபடுத்த வேண்டும். பிறகு வாடிக்கையாளர்களை முறைப்படி வேறு நிறுவனத்திற்கு மாற சொல்லி இதற்கான நேரத்தை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் aircel நிறுவனம் கடந்த 2 நாட்களாகவே தமிழகம் முழுவதும் முடக்கப்பட்டுள்ளது. இதனால் பெருமளவு வாடிக்கையாளர்கள் ஒட்டுமொத்தமாக AIRCEL நிறுவனத்தை சார்ந்த தொடர்ந்து AIRCEL சேவை மையம் இருக்கும் அனைத்து இடங்களிலும் பொதுமக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. பெரும்பாலான தனியார் வேறு சில நெட்வொர்க் நிறுவனங்களிலும் பொதுமக்கள் சென்று தன்னுடைய ஏர்செல்லிலிருந்து வேறொரு நிறுவனத்திற்கு மாறுவதற்கான வாய்ப்புகளை மக்கள் தேடி வருகின்றனர். ஆனால் இந்த அலைச்சலை AIRCEL நிறுவனம் இதை தடுத்திருக்க வேண்டும். ஏற்கனவே கடந்த சில மாதங்களுக்கு முன்பு ரிலையன்ஸ் தன்னுடைய 2G நெட்வொர்க்கை தடை செய்தது. அந்த சமயத்திலும் இதே போன்றுதான் மக்கள் பெருமளவு பாதிக்கப்பட்டனர். இந்த நிலை தொடர்ந்து ஏர்செல்லிலும் இதே ஏற்பட்டுள்ளதை மக்கள் பெருமளவு வருத்தமாகவே தெரிவித்து வருகின்றனர். FX16 செய்திகளுக்காக களத்திலிருந்து ஒளிப்பதிவாளர் அஜீசுடன் மாதேஸ்வரன்.